Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனைகளும் தியானங்களும் பற்றி அவங்க எழுதி வச்சது தான் பார்க்க போகிறோம். நவம்பர் 28 1913வது வருஷம் அன்னை எழுதியிருக்காங்க. மற்றெல்லாம் வேலைகளை காட்டிலும் பொழுது புலர்வதற்கு முன் வேளையில் அமைதியோடு ஒருமுனைப்பட்டு உள்ளமெல்லாம் உள்குவிகிறது. பொழுது புலர்வதற்கு முன்னே மனசெல்லாம் நல்லா இதுவாக ஆகுது, உள்ளம் குவிகிறது. எங்கள் இருக்கையில் இறைவனே இத்தருணத்தில் என் எண்ணம் நின்புறம் சுழலும் பிரார்த்தனையாகவே எழுகிறது. மக்களுக்கும் இப்புவிக்கும் ஒரு பின்னாலே சிறிது ஒளியையும் அமைதியும் தரட்டும். உன்னுடைய கடவுளுடைய வெளிப்பாடு பூர்ணமாகட்டும். நின் தர்மத்தை மக்கள் நல்லா உணர்ந்து ஏற்கட்டும். உயர்ந்ததும் உண்மையானதுமான புதிய ஒன்று மக்கள் குலத்திடையே விளங்கட்டும். விஷாலமானதும் ஆழ்ந்துமான அன்பு எங்கும் பரவி துன்பங்களையும் புண்களையும் ஆற்றட்டும். எப்படி ஒரு அற்புதமான வார்த்தை! உதய சூரியனின் கிரகணம் இன்பங்களையும் இனிய இசைப்பாடலையும் நமக்கு தெரிவிக்கட்டும். இவையே வாழ்க்கையின் சத்தில் மறைந்து கிடக்கும் மாபெரும் பிரபாவத்துக்கு அறிகுறியாகட்டும். எம்பெருமானே, எங்களை பூரணமாக நின் தர்மத்தின் பொருட்டே நிவேதனம் செய்து கொள்வதற்கும் நின் பணிக்கு எங்கள் அர்ப்பணம் இன்னும் பூரணமாவதற்கும் முற்றுமே சுயநலமற்று நாங்கள் ஈடுபடுவதற்கும் மென்மேலும் பூரண போதம் பெறுவதற்கும் தூய பக்தியை நாங்கள் அடைவதற்கும் இந்நாள் ஒரு சந்தர்ப்பம் வாய்க்க அருளுங்கள் இறைவா அப்படின்னு வேண்டி கேட்குறாங்க. நாங்கள் மேலும் மேலும் அந்யோன்யமாக இணங்கி நிற்கும் ஏற்ற பணியாளர்களாக, இறைவனின் பணியாளர்களாக ஆவதற்கு எப்போதும் நின்னுடன் இடைவிடாத ஐக்கியப்பட்டு அருள் புரியும் ஆணவ மனத்தையும் எங்களிடம் நீக்கி சிறுமைத்தனமான செருக்கையும் போக்கி பேராசை உணர்வில் இருள் ஆகிய அனைத்தையும் விலக்கி நின் திவ்ய அருளால் நாங்கள் எல்லோரும் இந்த உலகின் கனவிலும் நின் ஒளி பிழம்பாக ஆவோம் என்று கூறுகிறார். நறுமணம் தூபம் போல என் உள்ளத்திலிருந்து ஒரு மோன கீதம் எழுகிறது. இந்த உதய வேளையில் என்னை முற்றிலுமாக நினைக்க அர்ப்பணித்து கொண்ட நிம்மதியோடு நின் செந்தாமரை தாளை பணிகின்றேன். எவ்வளோ அற்புதமாக காலை புலர்வதில் இறைவனிடம் அன்னை ஸ்ரீ அன்னை வேண்டி கேட்டுறது. நவம்பர் 29. எதற்காக இந்த இரைச்சல்? ஓட்டோ ஆட்டோ அலட்டல், மாந்தர்கள் சூழலில் சிக்கிய ஈக்கள் போல இந்த புயல் அடித்து செல்வது ஏன் தான் இந்த மனிதர்கள் இப்படி இருக்கிறார்கள்? இவ்வளவு சக்தியும் இவ்வளவு முயற்சியும் அந்த சண்டை போடுறதுக்காகவும் ஓட்டம் ஆட்டம் அலட்டல் இதில் அவங்க செலவாகிறது எவ்வளோ சக்தி வீணாகுது. அது ரொம்ப துக்ககரமானதுன்னு சொல்கிறாங்க. எதற்கு இந்த ஆட்டம்? யார் கையில் சூத்திரம் இருக்கிறது என்பனவற்றை அறியாத ஆடும் இந்த பொம்மலாட்டத்தில் எப்போதுதான் இவர்கள் மீள்வார்களோ? மேலும் இவர்கள் தங்கள் உள்ளத்தை ஒருமுனைப்படுத்தி ஒரு இடத்தில் உட்கார்ந்து தாங்கள் அகத்தில் இருந்து விலையில்லா பொக்கிஷமான நின் அருட்செல்வங்களை மறைக்கும் திரையை விளக்கும் நன்னாள் என்னாலோ அப்படின்னு இறைவனிடம் பேசுகிறாங்க அன்னை. எம் மக்களின் இருள் மூண்ட அஞ்ஞானத்து வாழ்க்கையும் இல்வாழ்க்கையும் பயனில்லாது சிதறிப்போகும் மூடத்தனமான அலட்டலும் எனக்கு வறியதாயும் துக்ககரமானதாயும் தெரிகிறது. நின் பரம ஒளியின் பொறி ஒன்றே நின் அருளின் ஒரு துளி மட்டும் இம்மக்களின் துன்பத்தை இன்பக்கடலாக மாற்றும் தர போதுமன்றோ? எம்பெருமானே, என் பிரார்த்தனை நின் புறம் பாய்ந்து எழுகிறது. மாந்தர்கள் நின் சக்தியை உணரட்டும். நிலைத்த நிம்மதியிலிருந்து வரும் எதிர்க்க முடியாத அமைதியை இவர்கள் நுகரட்டும். கண் திறந்தோர்க்கு தங்கள் இருக்கையின் கர்ப்ப கிரகத்தில் நின்னை கண்டு தியானிப்பவர்களுக்கு இது ஒரு திவ்ய சம்பத்து. நீ வெளிப்படும் தருணமும் வந்துவிட்டது. வெகு சீக்கிர திக்குகள் எட்டிலும் ஆனந்த கீதம் முழங்கும். இந்த நற்தருணத்தில் கம்பீரத்துவத்தில் நின்னை பக்தியோடு சிரத்தையோடு வணங்குகிறேன் எம்பெருமானே. எம்பெருமானே, எனக்கு ஞான ஒளியை அருள். நான் ஒருபோதும் ஏமாந்திருக்க அருள், ஏமாறாதிருக்க அருள். பொருள் நிறைவு, உள்ளூர ஈடுபாடு, கம்பீரத்துவம், முழு பக்தி இவற்றோடு நின்னை நான் அணுகுங்கால் இவை ஒவ்வொன்றும் எல்லா உள்ளத்தும் ஜனிக்கட்டும். எனக்கு மட்டுமல்ல, எல்லா உள்ளத்திலும் ஜனிக்கட்டும். எம்மனே, சாஸ்வத ஆசானே, நீயே எனக்கு ஒளி, சாந்தி. நீ நடத்தி செல். என் கண்ணை திற, என் உள்ளத்தை ஒளிரவை. நின் புறம் பிறராது செல்லும் பாதையில் என்னை அழைத்துச் செல். எம்பெருமானே, நின் திருவுள்ளமே எனதாகட்டும். என் செயலெல்லாம் நின் தர்ம விளக்கமாகட்டும். ஓர் பேரொளியை என்னை முற்றிலும் நீராட்டுகிறது. நின் சேதனமின்றி வேறு எதையும் காணேன். இப்புவி முற்றும் சாந்தி சாந்தி, எங்கும் சாந்தி. நின் அன்போ தூயது, எதற்கு எதனாலும் கட்டுப்படாதது, அளவு கடந்தது. இந்த அன்பு எனக்கு கிட்டிய அளவுக்குத்தான் நின்னை தேடி அலைபவர்களின் உள்ளங்களே என்னால் திறக்க முடியும். ஞான மார்க்கத்தை பின்பற்றுவோர் நின் மகிமையை அறிந்தவர்களாய் இருக்கலாம். அவர்கள் உண்மையான வாழ்க்கை எது என்பதை கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நின்னோடு ஐக்கியப்படுவது என்றால் என்ன என்பதை உணர்ந்திருக்கலாம். ஆனால் நின் அன்பின் அருள் அவர்களுக்கில்லை. இந்த வாழ்க்கையின் அனுபூதி அவர்களுக்கு சிறிதேனும் இல்லை. நின் ஸ்பரிசம் என்ன என்பதை கூட அவர்கள் அனுபவத்தில் கண்டதில்லை. தங்கள் புத்தியால் மட்டும் அறிந்ததை தங்கள் செயலுக்கு சிரோஷ்டமான துணை என்று நம்புவர்களை நம் வழிக்கு திருப்புவது மிக சிரமம். அவர்கள் உள்ளத்தில் திவ்ய சேதனத்தை விழிக்க செய்வது முடியாத காரியம் ஒன்று சொல்லிவிடலாம். இந்த அதிசயத்தை அன்பு ஒன்றே சாதிக்க வல்லது. ஏனெனில் அன்பு ஒன்றே மூடிய கதவுகளை திறக்க வல்லது. எல்லா தடைகளையும் தகர்த்து எல்லா சுவர்களையும் ஊடுருவி செல்லக்கூடியதும் அதுவே. உண்மையான அன்புக்கு நம்முள் ஒரு சிறிதாவது இடம் இருந்தால் வெகு அழகான பேச்சை விட அது எவ்வளவு நலனை நம்மிடத்தும் பிறரிடத்தும் அளிக்க வல்லது. எம்மனே, இந்த அன்பு எனும் புனித புஷ்பத்தை என் உள்ளத்தில் மலரவிடு. எங்களை அணுகுவோர் மீது அதன் நறுமணம் வீசட்டும். இந்நறுமணம் அவர்களை தூய்மைப்படுத்தட்டும். இந்த அன்பில்தான் அமைதியும் இன்பமும் உள. சக்திகளுக்கெல்லாம் ஆத்ம அனுபவங்கள் பிறரிடம் அன்பே அன்பே கை கண்ட பரிகாரி. இணையற்ற ஆறுதல் அளிப்பதும் இதுவே. அனைத்தையும் வென்று தருவதும் இதுவே. அன்பே பரமாச்சாரியன். எம்மனே, நான் மோனத்தில் வழிபடும் ஆசானே, நீயிடம் முற்றும் என்னை அர்ப்பணித்து கொண்டு விட்டேன். நீயே என் ஜீவனுக்கு ஆண்டை. என் உள்ளம் அக்னி குண்டம் போல கொழுந்து விட்டெறியும் வண்ணம் அதை நின் அருள் கொண்டு கனியச் செய். என் குறைகளெல்லாம் எரிந்து போகட்டும். மாய்ந்து விட்ட என் ஆணவம் தீய்ந்து கருகிவிட என் அஞ்ஞானம் நின் அருளால் திருவுருவப் பெற்று உய்ந்து எழட்டும். எம்மனே, இன்பக்கனியும் பக்தியோடு சிரத்தையும் ஓடு நின்னை நாடி இறைஞ்சுகின்றேன். நின் அன்பு வெளிப்படட்டும், நின் ஆட்சி வரட்டும், நின் சாந்தி இப்புவியில் ஆட்கொள்ளட்டும். இவ்வாண்டு முடிவடையும் இத்தருணத்தில் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையற்று போன இந்த கர்ம பந்தங்கள், பற்றுகள், மோகங்கள், பலவீனங்கள் இவை எல்லாம் உடனடியாக அடிச்சுவடின்றி மறையட்டும். ஒவ்வொரு கணமும் நாம் நமது இறந்த காலத்தை உதிர்ந்து போகும் புழுதி என உதறி விடுவதாலேயே ஒவ்வொரு கணமும் நம் முன் தோன்றும் புத்தம் புதிய பாதை மாசுபடாமல் தூயதாயிருக்கும். எங்கள் உள்ளத்தில் நாங்கள் உணர்ந்து திருத்திக் கொண்ட தவறுகள் எங்களிடத்து வாசனையற்று போகட்டும். அஞ்ஞானம், இருள், ஆணவம் இவற்றை அறவே விட்டு மேலும் விரிவான அடிவானத்தை, மேலும் பிரகாசமான ஒளியை, மேலும் பூரணமான தயாளத்தை, மேலும் சுயநலமற்ற அன்பை உன்னை நோக்கி பயமேதுமின்றி நாங்கள் பறந்து செல்வோமாக. வாழ்க்கைக்கு ஆசானே, நின்னை வழிபடுகிறேன். இப்புவியில் நின் ஆட்சியை பறைசாற்றுவேனாக. எல்லா நலன்களையும் வாரி வழங்கிட்ட வள்ளல் நீ. வாழ்க்கையை வாழ தகுதி இல்லாக்குபவன் நீ.
வாழ்க்கையை தூயதாக்கி அழகுற செய்து நலம் பெற செய்பவன் நீ. எங்கள் வாழ்க்கைக்கு ஆசானாலும் எங்கள் மெய்வேட்கைக்கு இலக்கு நீ. உனக்கே இப்புத்தாண்டின் முதல் நிவேதிக்கப்படுகிறது. இதனால் இவ்வாண்டு முழுவதும் மாண்புள்ளதாகட்டும். நின்னை நாடுவோர் நின்னை சரியான வழியில் நாடட்டும். நின்னை தேடுவோர் நின்னை காணட்டும். பரிகாரம் எங்குள்ளதென்று அறியாது வருந்துவோர் தங்கள் சேதனத்தை கவ்வியிருக்கும் கன இருள் திரளினை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கி உணரட்டும். ஆழ்ந்த பக்தியோடு அளவிலா நன்றியோடு நலன்மிக நின் பிரபாவத்தின் முன் நின்று அதை வணங்குகிறோம். நீ இங்கு வெளிப்பட்டுள்ளதாக உள்ளதற்கு இப்புவியின் சார்பில் நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். நீ மேலும் மேலும் இங்கு வெளிப்பட ஒளியும் அன்பும் இம்மாநிலத்தில் இடைவிடாது பெருக நின்னிடம் இறைஞ்சுகின்றேன். எங்கள் மனம், எங்கள் செயல், எங்கள் உள்ளம் இவை அனைத்திற்கும் நீ ஆண்டையன்றோ? உயிர், ஒளி, இன்பம் நீ, பரம சாந்தி நீ. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அன்னை அரவிந்தரே சரணம் சரணம்.